எல்லோருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் ஜூஸ். இந்த நெல்லிக்காய் ஜூஸ் வந்து நீங்கள் சாப்பிடும்போது உடம்புல இருக்க அனைத்து வியாதிகளுமே சரியாயிடுங்க. அந்த அனைத்து வியாதிகள்னால் நம்ம உடம்புல இருக்க கழிவுகள் எல்லாமே வெளியேறிடும். அதுக்கு என்ன பண்ணணும்னா ரெண்டே ரெண்டு நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. பெரிய நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. இஞ்சி ஒரு துண்டு எடுத்துக்கோங்க. புதினா கொஞ்சம் போட்டு நல்லா மிக்சியில் போட்டு அடித்து அதை டெய்லி ஒரு டம்ளர் காலையில் குடிச்சுக்கிட்டு வாங்களேன். ரொம்ப அதாவது உங்களோட ஸ்கின்னு வந்து சூப்பராக இருக்கும். உங்களோட ஹேர் வந்து சூப்பராக வளர ஆரம்பிச்சிரும். இந்த நெல்லிக்காய் இலையில வந்து பார்த்திங்கன்னா புதினாவுக்கு பதிலாக நீங்கள் கருவேப்பிலை நீங்கள் போட்டு அடித்து குடிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ரெண்டு நெல்லிக்காய், கொஞ்சோண்டு இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா மிக்சியில் போட்டு அடித்து நீங்கள் அதையும் சாப்பிடும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா இளநிறை, வாயு பிரச்சனை சரியாயிரும், சுகர் குறைஞ்சிரும், பிபி ப்ராப்ளம் இருக்காது, கண்ணு நல்லா தெரியும், நோய் எதிர்ப்பு சக்திகள் அதிகரிக்குங்க. இவ்வளோ பெனிஃபிட்ஸ் நெல்லிக்காயில் இருக்குங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.